நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதியை பார்த்தால் 1/5/2024. அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாழிகை 28:22க்கு மாலை 5:01க்கு துலாம் லக்கணத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். மேஷம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடத்தி மகிழ்வீர்கள். உங்களின் சுய முயற்சியினால் செயற்கரிய செயல்களை செய்வீர்கள். அதிக வேகமில்லாமல் நிதானமும் பொறுப்புடனும் காரியமாற்றுவீர்கள். உங்களின் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். தெய்வ வழிபாடுகளில் மனம்